Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அரசியல் ஆய்வாளர், பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
rahulgandhi அமெரிக்காவில் போய் இந்தியாவை பற்றி பேசலாமா? இன்னொரு நாட்டில் போய் நமது நாட்டை பற்றி பேசினா நம்ம நாட்டினுடைய சாவர்னிட்டி, இறையாண்மை என்ன ஆகுது அப்படிங்கிறது பாஜகவினர் கடும் கோபத்தில் இருக்காங்க. தமிழ்நாடு பாஜகவிலேருந்து இந்திய பாஜகவினர் வரையும். அப்புறம் இடஒதுக்கீடே வேணான்னு சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி. அவர் ஆக்சுவலி இடஒதுக்கீடு வேணான்லாம் சொல்லலை, இடஒதுக்கீடு வேணும்னு தான் அவரை பதிவு செஞ்சிருக்காரு. ஆனால் அப்படி இன்டர் பண்ணிட்டு கடுமையான கோபத்தில் மகாராஷ்டிராவில இருந்தெல்லாம் தலையை இருக்கணும், இந்திரா காந்தியை சம்பவம் செஞ்ச மாதிரி படுகொலை rahulgandhi யை செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் கடுமையான கண்டனத்தை அதுக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? rahulgandhi அமெரிக்காவில் போய் பேசியது, இந்தியாவில் பாஜகவினர் கொதித்தெழுந்தது, இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நான் ஒன்று சொல்றேன், வீரனுக்கு ஒரு முறை தான் சாவு, கோழைக்கு நித்தம் நித்தம் சாவு. rahulgandhi வீர பரம்பரையில் வந்தவன். அவனுக்கு அச்சம் என்கின்ற அந்த துளி கூட கிடையாது. அந்த அச்சம் இருக்குமானா இவ்வளவு எதிர்ப்பு சர்வசாதாரணமா ரோட்ல இறங்கி போக முடியாது. இந்த பணங்காட்டு நரி இந்த சலசலப்புகள்லாம் அஞ்சாது. அதை இந்த துக்கடாக்கள் புரிஞ்சு கொள்ளணும். நான் அதை சொல்வதற்கு காரணம் எல்லாம் வெட்டி பசங்க. நான் என்ன கேட்கிறேன், தேசம் தேசங்கிறான்ல, இந்த தேசம் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்தியா தேசம் ஆச்சு. அந்த சுதந்திரம் வருவதற்கு இதெல்லாம் பேசுகிற இவர்களோ இவருடைய அப்பா அம்மாவோ அல்லது பாட்டனோ எவனாவது இந்த சுதந்திரத்துக்கு போராடி இருக்கானா? இவருடைய மூலம் என்பது rss தானே. இந்த rss தான் பிரிட்டிஷ் ஆட்சி நடக்கிற போது நாட்டுக்கு சுதந்திரம் வேணாம்னு சொன்னது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் ராணி இந்தியாவுக்கு வருகிற போது வரவேற்பு கொடுத்தவர்கள் அவர்கள். அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு. இவர்கள் பண்ண என்னமோ தேசபக்தி தேசபக்தி தான்.
அப்போ சாவர்கர் அந்தமன் சிறைக்கு எப்படி போனாருங்கிறாங்களே அவங்க.
அமெரிக்க அந்தமான் சிறைக்கு காங்கிரஸ் இருக்கும்போது தான் போனாரு. வெளியே வந்து அவர் இந்து மகாசபை ஆரம்பிச்சிருக்கிறோம் காங்கிரஸ் வந்தாரா? அதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு போனாரா? இந்து மகாசபை என்கிற சரியான கேள்வி கேட்டீங்க. அதை ஆரம்பிப்பதற்கு காரணமே பிரிட்டிஷ்காரனுடைய யோசனை தானே.
ஓ, இந்து மகாசபையை பிரிட்டிஷ் ஆரம்பிச்சதுதான்,
நீங்க ஆமா, நீங்க இன்றைக்கு இருக்கிறத அதையும் ரெண்டையும் பொருத்தமா பாத்தீங்கன்னா ஒன்றே ஒன்றை சொன்னா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். இந்தியாவில் மிக கடுமையான போராட்டம் பிரிட்டிஷாரை எதிர்க்கிற போது, வெளிப்படையாக சொல்லணும்னா எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருந்தாலும் கூட உச்சகட்ட உயிர் தியாகத்தை அதிகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த போராட்டம் உச்சம் வருகிற போது பிரிட்டிஷ் ஒரு கட்டத்தில் நினைக்கிறான், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இருக்கிற வரை நாம இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, இவர்களை ஏதாவது பிரிச்சாதான் சரியா வரும்னு நினைக்கிறான். அதைத்தான் பின்னால வரலாற்றுல ஸ்பிளிட் அண்ட் ரூல்னு சொல்றான்.
பிரித்தாளும் சொல்லி.
அதை துவக்கம் தான் அந்தமான் சிறையில் இருக்கிற போது சாவர்கர் அவர் அதை தாங்க முடியாமல் மன்னிப்பு கடிதம் எழுதுறார் பிரிட்டிஷ் ராணிக்கு. அவங்க ஏத்துக்கல. அதுல இவர் என்ன, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், என்னால இருக்க முடியல, என்ன வெளியேற்றுங்கன்னு சொல்றாரு. அப்ப ஆள் வச்சு பேசுறாங்க, நாங்க சொல்றதை நீ செய்வியான்னு. சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் வெளியே வர்றார். வெளியே வந்து அவர்கள் சொல்லித்தான் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்து மகாசபை. அதனுடைய நீட்சி தான் rss.
அந்த நேரத்தில் எப்படி இருந்ததுங்கிறது உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லிடுறேன். 1920ல சுதேசமித்திரன் பத்திரிகையில ஒரு தலையங்கம் எழுதுறார் பாரதியார். அப்ப அவருடைய ஆசிரியர். தலையங்கத்துடைய தலைப்பு என்ன தெரியுமா? இந்து இஸ்லாமியர் ஒற்றுமை. உள்ள அவர் எழுதியிருந்த வாசகம் 4 வரி சொல்லிடுறேன். இந்துவோ இஸ்லாமியரோ நீங்கள் இந்த மண்ணில் பிறந்தவர்கள். இந்துவோ இஸ்லாமியரோ இந்த மண்ணில் விளைகின்ற உணவைத்தான் சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் இந்துவோ இஸ்லாமியரோ இந்த மண்ணில் வருகின்ற நீரைத்தான் அருந்துகிறீர்கள். நீங்கள் இந்துவோ இஸ்லாமியரோ ரெண்டு பேருடைய உடலை கீறினாலும் வருகிற ரத்தம் ஒன்றுதான். நீங்கள் இந்துவோ இஸ்லாமியரோ நீங்கள் மறைந்தால் இந்த மண்ணில் தான் புதைக்கப்பட போகிறீர்கள். ஆகவே உங்களிடத்தில் பேதம் கிடையாது, நாம் ஒன்றுதான். அன்றைக்கு அவர் ஏன் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துச்சு? அப்பவே அதை உருவாக்குனாங்க. அதில் வென்றதற்கு பின்னால் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு. இப்போ இருக்கிற ஆபத்து என்னவென்று கேட்டால், வெள்ளைக்காரன் காலத்தில் அவன் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக இந்து இஸ்லாமியர் மோதலை உருவாக்கி அதன் வாயிலாக நிறுத்த முயற்சி பண்ணான். அன்றைக்கு இருந்த தலைவர்கள் இதை முறியடித்தால் தான் சுதந்திரம் வந்துச்சு. ஆனா வெள்ளைக்காரன் போனதுக்கு பின்னாலே 70 ஆண்டுகளுக்கு பின்னால் இப்போது கொள்ளைக்காரர்கள் கையிலே இந்த ஆட்சி அதிகாரம் வந்திருக்கிற நேரத்தில் அவன் நினைத்ததை போலே இந்த ஆட்சி அதிகாரத்தை நிலையாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் அதை போலவே பிரித்தாளுகின்ற கதை இவன் புதுசா சிந்திக்கல, இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்குறான்.
நீங்கள் பாரதியாரை சொல்கிறீங்களா? பாரதியாரை வந்து rss கொண்டாடுது.
என்ன பண்ற?
எங்க ஆளு, எங்கள் தத்துவத்தை பேசினவர் அவர்.
அதெல்லாம் சும்மா யாரோ சொல்ற, யாரோ தெருவில் போறோம்னு சொல்றானுங்க, அதெல்லாம் உண்மையல்ல. பாரதியாரை எந்த காலத்திலையும் அரசு சேர்த்துக்கல. உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும், நீங்க என்ன உங்களை போன்றவர்களும் புரிந்து கொள்ளணும். எந்த ஒரு ஜாதியோ எந்த ஒரு மதமோ 100% யோக்கியமும் கிடையாது, 100% அயோக்கியமும் கிடையாது. பிராமணர்களையே பாரதி எடுத்துக்குவோம், சுப்பிரமணிய சிவா எடுத்துக்குவோம், வாவேசு ஐயரை கூட எடுத்துக்குவோம். இவர்கள் சுதந்திர போராட்டத்தில் உயிரையே பணைய வைத்து போராடினாங்களே, அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அவர்கள் மிகப்பெரிய புரட்சிவாதிகளாக இருந்தவர்கள்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவரும் அகண்ட பாரத கனவு கண்டாருங்கிறாங்க rss காரர்கள்.
அகண்ட பாரதங்கிறது வேற எங்க? RSSக்கு பாரதத்துக்கு என்னங்க சம்பந்தம் நான் கேட்கிறேன். இவனுக்கு ஏது அந்த சம்பந்தம்? நான் தான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணான்னு பிரிட்டிஷ் ராணிக்கு வரவேற்பு கொடுத்த எதுக்கு தேசத்தை பத்தி பேசுற? உனக்கு அந்த யோகிதையே கிடையாது. அது தேசபக்தியை பத்தி பேசுறிய, அதுவும் rahulgandhi யை பார்த்து தேச துரோகிங்கிறான், பைத்தியக்காரனுங்க அவனுங்க. rahulgandhi 5 தலைமுறையாக அந்த குடும்பம் இந்தியாவுக்காக பாடுபடுது. காந்தியை விட, காமராஜரை விட, இந்தியாவில் இருக்க மற்ற தலைவர்களை விட அதிகமா, தலைவர்களில் அதிகமான நாட்கள்ல சிறையில் வாடியவர் நேரு தான். அவருடைய தாத்தா தான். அவர் தான் 12 ஆண்டு காலங்கள் சிறையில் இருந்தவர். அந்த குடும்பத்தை பார்த்து தேச விரோதின்னு சொல்ற இவங்க யாராவது இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக ஒரு சின்ன துருமை தூக்கி போட்டவன்டா? இன்றைக்கு வாடுகிற அத்வானி அப்ப உயிரோட தான் இருந்தாரு, வாலிப வயசு தானே. அவர் ஏதாவது இந்தியாவுக்கு போராடி இருக்காரா?
இல்ல இவங்க பேசுறாங்க, நம்ம நரேந்திரன் இப்ப பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாரு, அவரு சுதந்திர இந்தியாவில பிறந்தார். அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க முப்பாட்டன் யாராவது இந்தியாவுக்கு ஒரு மணி நேரம் போராடி ஜெயிலுக்கு போயிருப்பாங்களா? இதை பேசுகிற நீங்க சொல்றீங்களே, அதுல யாராவது இந்த போராட்டத்தில் உண்டா? வாஜ்பாயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் போராடி போலீசார் தேடுகிற போது 2-3 பேர்கள் மறைவிடத்தில் இருந்த போது அவர்களை காட்டி கொடுத்தார் ஆக்ராவில் என்பதற்கு இன்னும் வரலாறு இருக்கு. சுதந்திரத்திற்காக போராடிகளை காட்டி கொடுத்தவர்கள் தான் இவருடைய தலைவர்களை ஒழிய இவர்களுக்கு இந்த தேசத்துக்கு என்ன சம்பந்தம்? நல்ல வாயன் சம்பாதிக்க நாரவாயன் தின்னு பார்க்கன்னு சொன்னது போல இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த மக்களுடைய வாரிசுகள்லாம் இன்னைக்கு தெருவில் நிற்கிறான். சுதந்திரத்துக்கு போராடுவது வெள்ளைக்காரனுக்கு ஆதரவா இருந்து கைகொட்டி சிரித்துக் கொண்டிருந்தவர்கள் அவர்கள் இன்னைக்கு சுதந்திரத்தை தேசத்தை பத்தி பேசிட்டு இருக்கான். இது கொடுமையிலும் கொடுமை.
அவர்கள் வைக்கிற என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அமெரிக்காங்கிறது இன்னொரு நாடு, இது நமது தேசம், நமது நாட்டில் இப்படி இருக்குது, நமது நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர் கஷ்டப்படுறான், பட்டியல் சமூகத்தினர் கஷ்டப்படுறான், நம்ம நாட்டில் ரிசர்வேஷன் இல்லை, நம்ம நாட்டில் பெண்களின் நிலை இப்படி, இப்படிலாம் போய் இந்திய தேசத்தை பற்றி அமெரிக்காவில் போய் அவர் பேசுகிறாரே, இது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது இல்லையா? இவங்களுக்கு இதே
உங்ககிட்ட யாருக்கு இறையாண்மை பத்தி இவங்க எல்லாம் பேசி நமக்கு இந்த கிறுக்கனுக்கு பேச்செல்லாம் நான் எடுத்துக்க விரும்பல. இவங்களுடைய பிரதம மந்திரி, இவங்களுடைய அதாவது என்ன விஸ்வகுரு நரேந்திர தானே சைனாவுக்கு போனார்ல, போகும்போது அங்க என்ன பேசினார் போன தடவை? நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இந்தியாவில் பிறந்துட்டேன் சொன்னாரா? அது தேச துரோகமா அல்லது இவர் பேசுற தேச துரோகமா? இன்றைய நவீன யுகத்துல போய் இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு இவர் பேசுறேன்னா அங்க இருக்கணும்னு தெரியாதா? அதே அமெரிக்காவுக்கு போய் போன முறை தேர்தல் நடக்கிற போது ஒருவருக்கு ஆதரவா நரேந்திர பேசுனது தேச துரோகமா? இவர் அப்படி ஏதாவது பேசினாரா? யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்ன தமிழினத்தில் இருக்கிற எவனும் அதை சொல்ல மாட்டான். வேற யாராவது சொன்னாலும் அவர் rahulgandhi பேசியது இங்க பேசியது தான் அங்கேயும் பேசினார். அவர் பாரத் ஜோடோ யாத்திரைன்னு போனார். என்ன காங்கிரஸ் வாங்கன்னு கூப்பிட்டாரா? என்னை ஆதரியும் கூப்பிட்டாரா? இந்த நாட்டுடைய பெருமை என்பது ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து இந்தியர்களாக நாம் ஒன்றாக இருப்பதுதான் இந்த நாட்டுக்கு பெருமை. அதை உடைத்தெறிவதை போல ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் பிளவுபடுத்த பார்க்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம். அதிலிருந்து நாட்டு மக்கள் நாம் விழித்துக் கொண்டு நம் ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும். பாரத் ஜோடோ யாத்திரை என்பது ஒற்றுமை பயணம் தான். இங்க போனாரா, அங்கே போய் என்ன பண்றாரு? இந்திய மாணவர்கள் மத்தியில பேசுறாரு. அவன் கேள்வி கேட்கிற போது பதில் சொல்றாரு. இவங்களை போல பைத்தியக்கார மாதிரி தெருவில் இருந்து பேசல. அவர்கள் இதெல்லாம் கேட்கிறான். அங்கே அவர் சொன்ன அற்புதமான ஒரு விஷயம், அமெரிக்காவில் இன்றைக்கு சமத்துவம் நிலவுகிறது. ஒரு காலத்தில் இந்த அமெரிக்காவில் வெள்ளையர்கள் கருப்பர்கள் மோதல் மிக மோசமாக இருந்தது.
அதெல்லாம் மாறி இன்றைக்கு ஒபாமா எல்லாம் அதிபராக வந்ததற்கு பின்னாலே அது மாறி இங்கே சமத்துவம் பூரணத்துவமாக இருக்கிறது. இங்கே நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உணர்வு கொஞ்சமும் மங்காமல் அப்படியே நம்முடைய நாட்டுக்கு வருகிற போது இந்த உணர்வை அங்கிருக்கிறவர்கள் மத்தியிலும் பலப்படுத்துவதற்கு நீங்கள் துணை புரிய வேண்டுங்கிறார். இது எப்படி தேச விரோதம்? இவங்களுக்கு தேசத்துக்குமே சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் அவர்கள் சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்போ இதை வைத்துக்கொண்டு அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக rahulgandhiயை படுகொலை செய்வோம், இந்திரா காந்திக்கு நடந்தது மாதிரியே படுகொலை செய்வோம்லாம் பேசுகிறாங்களே, அது இப்போ இப்படி பேசுனா அது ஒரு சட்ட ரீதியாகவே இது ஒரு தவறு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியலையா? அரசியல் ரீதியாக விடுங்க, சட்ட
ஏங்க இது சட்ட ரீதியாவே தவறுனாக்க இந்நேரம் அவங்களை கைது பண்ணிருக்கணும். நாட்டுல ஆட்சி ஒண்ணுமே இல்லாததுக்கெல்லாம் கைது பண்றியா? அவர் எங்கேயோ அமெரிக்காவில பேசினா நாக்க இருப்பேங்கிற, நாக்க இருப்பேன், கொலை பண்ணுவேன், உங்க பாட்டிக்கு ஏற்பட்டதான் நடக்கும் அப்படின்னு சொல்றது குற்றமா இல்லையா?
மிகப்பெரிய குற்றம்.
அதை ஜனநாயக நாட்டில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்த ஆட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை. அதுல இருந்து நான் என்ன, என்னை பொறுத்தவரை நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். நான் பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, இறப்பும் என் கையில் இல்லை. நான் கண்ணுக்கு முன்னால பார்த்திருக்கேன். 85 வயதை கடந்த மொரார்ஜி தேசாய் விமானத்துல வர்ற போது விமானம் நொறுங்கி விழுந்த நேரத்துல ஒரு சதுப்பு நேரத்துல விழுகுது. 30 வயசு 35 வயசு பையெல்லாம் செத்து போய் கிடக்கிறான், மற்றவெல்லாம் கைகால் உடஞ்சு கிடக்கிறான். 85 வயசு தாண்டின இவரு மேல இருந்து கீழே குதிச்சு பக்கத்துல 5 கிலோமீட்டர் தாண்டி இருக்க கிராமத்தோர நடந்து போய் அங்க இருக்கிறவங்க அழைச்சு வந்து அவரை காப்பாத்துறதையும் பார்த்துட்டேன்.
85 வயசுலையா கால் உடையலை,
ஆமா, ஒண்ணு உடையில அப்படியும் பார்த்துட்டேன்.
ஏதாவது மண் பகுதியில் விழுந்துருப்பாங்க.
அதே போல சதுப்பு நிலம் வயல்வெளி ஆஸ்திரேலியாவுக்கு போற போது அவர் இருந்த வீட்டுல பாம்பு வைக்குது, ஆனந்த மார்க்கெட் வைக்கிறாங்க, வீடு செதறுது. அந்த நேரத்தில் இவர் லெட்டின்ல உட்கார்ந்து இருக்கிறாரு, அது மட்டும் இடியில. அப்ப நம்ம கையில அது கிடையாது இல்ல. இதை வைத்து நான் புரிஞ்சுக்கிறது. நடந்து போறவன் கல் தடுக்கி விட்டு விழுந்து செத்தவனையும் பார்க்கிறோம். அதனால இறப்பு பத்தி கவலை ஒருத்தன் படுறானா அவன் நிமிஷத்துக்கு நிமிஷம் செத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அந்த ஜாதி rahulgandhi இல்ல, அதெல்லாம் உங்க ஜாதி. இவங்க கங்கனா ராணாவத்துக்கு இசைப்பிரிவு செக்யூரிட்டி கொடுக்கிற இந்த மூதேவி கிட்ட போய் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ சங் பரிவாரோட இந்த மிரட்டலுக்கெல்லாம்
அதுக்கெல்லாம் அஞ்ச போறது இல்லை. வெள்ளைக்காரனே கண்டு அஞ்சாத இந்த கூட்டம் இந்த கொள்ளைக்காரர்களை கண்டு அஞ்ச போகுதா? உங்களுக்கு வீரத்துக்கு என்ன சம்பந்தம்? நான் வெளிப்படையாக சொல்றேன். இப்பொழுதெல்லாம் நாங்கள் சொல்வதை புரிந்து கொண்டு இந்த சங் பரிவார் கூட்டம் தங்களுடைய பேச்சை நடவடிக்கையை மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு நல்லது. அப்படி மாற்றிக்கொள்ளாவிட்டால் நாட்டுக்கு நல்லது. உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். இதே மாதிரி மக்களுடைய உணர்ச்சி விரோதமா பக்கத்துல ராஜபக்சே பேசினானா அவருடைய கதி என்னாச்சு? இப்போ மக்கள் திரண்டு போய் அந்த வீட்டை அடிச்சான், காரை உடைச்சான், அந்த குடும்பம் எல்லாம் செதறி ஓடுற நிலைமை வந்துருச்சா? அவனை ஆதரித்து இங்க கொண்டு வந்து விருந்து போட்டதும் இதே நரேந்திரர் தான். இப்ப சமீபத்தில் லேட்டஸ்ட் பங்களாதேஷ் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த அதிபரை அடிச்சு ஓட ஓட விரட்டினாங்களா? பயந்து போய் வந்த போது வேற நாடு பாதுகாப்பு கொடுக்கல, இந்த தேச விரோத மக்கள் விரோத அந்த அம்மனிக்கு ஆதரவு கொடுத்து நல்ல விருந்து உபச்சாரம் பண்ணது நம்ம நரேந்திரன் தான். உங்களுடைய tell me your friend, I tell you who you ஆர்மா. அது மாதிரி இவருடைய நண்பர்கள் ராஜபக்சே அந்த அம்மனின்னா அப்ப இவர் யாருன்னு புரியுதா? இன்னொன்னு சொல்றான், பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கிறாரு. ஏண்டா பைத்தியக்காரங்களா? பாகிஸ்தானுடைய அதிபர் வீட்டுல ஒரு கல்யாணம் உடனே நேரடியா இங்கிருந்து போய் அந்த அதிபருடைய மனைவிக்கு அவங்க அம்மாவுக்கெல்லாம் பட்டு சேலை கொண்டு போய் கொடுத்தது நரேந்திரனா இல்லது rahulgandhi யா? ஆக மக்கள் மத்தியில் பொய்யை விதைத்து இந்த பிளவை அதிகப்படுத்தி ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் அதை வைத்துக் கொண்டே குளிர்காயலாம் நினைக்கிறாங்க. அவர்கள் இந்த கட்டத்திலாவது மாறிக்கொள்ளாவிட்டால் நான் முதலில் சொன்னதை போல பக்கத்தில் இலங்கையில் நடந்தது, சில நாட்களுக்கு முன்பாக வங்காளத்தில் நடந்தது, பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெர்மனியில் நடந்தது, இத்தாலியில் நடந்தது, இதெல்லாம் இந்தியாவிலும் நடப்பதை நாம் பார்க்கிற நிலைமை வந்து.
ஓ, அப்படி ஒரு சர்வாதிகார சூழல் வரும்னு பார்க்குறீங்க நீங்கள்.
நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஒரு கோபம் வந்தால் அதை எந்த சக்தியும் அடக்க முடியாது என்பதுதான் ஹிட்லருக்கு நடந்தது, அதுதான் முசோலினி நடந்தது, அதேதான் இலங்கையில் நடந்தது, அதேதான் வங்காளதேசம் நடந்திருக்கு. இது மாதிரி பல இடத்துல நடந்திருக்கு. வரலாறு காட்டுகின்ற நமக்கு புகட்டுகின்ற பாடம் இது. அந்த பாடத்திலிருந்து புத்திசாலி பாடம் கத்துக்கிறான்.
இல்லை, நீங்கள் மக்கள் கோபம்னு சொல்கிறதுனால இதை நான் கேட்குறேன். மக்கள் கோபத்தை காமிக்க அடித்தட்டி அடாவடி மட்டும் வழி இல்லை. ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஒரு வழி இருக்குது.
இல்ல, நான் போராட்டம் என்பது அடிதடி நான் சொல்லவே இல்லையே.
வேறு
மக்கள் போராட்டம் என்பது எப்படி இருக்கலாம். காந்தியடிகள் தலைமையில் என்ன துப்பாக்கி எடுத்தா சுட்டாங்க? அகிம்சை போராட்டம் தான் தாங்க முடியல அவனால. இலங்கையில் மட்டுமல்ல, அவனை துப்பாக்கி எடுத்தா சுட்டாங்க. ஆனால் அவர்கள் அந்த ஊர்லயே வசிக்க முடியாத அளவுக்கு மிரட்டினாங்க.
வரட்டிட்டாங்க.
அந்த நிலைமை இவர்களுக்கு வரும்.
இல்லை, இப்போ ஒரு ஜனநாயக வாய்ப்பு வந்திருக்கேன். ஹரியானா, உங்களுக்கு ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா தேர்தல் வரப்போகுது.
அதெல்லாம் வருதுங்க.
ஜம்மு
அதுலே நீங்க இன்னும் பார்க்கணும். 5 மாநிலத்து தேர்தல், ஏன் 5 மாநிலத்தில் ஒரே நேரத்தில் தேர்தல் அறிவிக்கிற?
மகாராஷ்டிராவில் கிளைமேட் சரியில்லை, மான்சூன் மந்த்லாம் வந்துரும்னு சொல்லி தான்.
இல்ல, கிளைமேட் இவங்களுக்கு சரியில்லை.
இல்லை, அவங்க சொன்னது அதான், தேர்தல் கமிஷன் சொன்னது தான்.
சரி, மகாராஷ்டிராவில் கிளைமேட் சரியில்லை, மற்ற ஊர்ல எல்லாம் ஹரியானாவில் என்னாச்சு? அங்கே கிளைமேட் அதுவும் சரியில்லையா? ஜார்க்கண்ட்ல என்னாச்சு? அங்கே கிளைமேட் சரியில்லையா? நீ ஒரே நாடு ஒரே தேர்தல்னால சொல்ற. இந்த 5 மாநில தேர்தலே ஒரே நேரத்தில் நடத்துறது துப்பு இல்ல, உனக்கு எதுக்கு ஒரே நாடு ஒரு தேர்தல்? அதோட இத்தனோடு ஸ்டேட் ஜம்மு காஷ்மீர் மொத்தம் இருக்கிறதே 90 தொகுதி, அதுக்கே 4 கட்ட தேர்தலா வைக்கிறானா. ஆக இவர்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர்றதுக்கு இன்னைக்கு நாடாளுமன்றத்துலலாம் அவங்க அப்ரூவல் வாங்கி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு லட்சியம்
நாடாளுமன்றத்தில் அப்ரூவ் ஆகிட்டாங்களா? எப்போ வாங்கினாங்க?
நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அதெல்லாம்.
குடியரசுத் தலைவர் உடனே கையெழுத்து போட்ட முடியுமா? பாராளுமன்றத்தில் இந்த தீர்மானம் வர வேண்டாமா? தீர்மானம் வெற்றி பெற வேண்டாமா? ஜெயிக்குமா? எப்படி ஜெயிக்கும்?
நடக்காது, நடக்க முடியாது.
ஆனால் அவங்க அவங்களுடைய திட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. காமன் சிவில் கோடு, CAA சட்டங்கள் எல்லாத்தையும் அவங்க அப்படியே கொண்டு வரல.
காமன் சிவில் கோடு இன்னும் வரல, வரட்டும்.
அது
நான் ரொம்ப எளிமையா சொல்றேங்க. காமன் சிவில் கோடு என்பது எப்படிங்க பொருந்தும்? நீங்க திருச்சியிலையும் சென்னையில இருக்கிற போது சட்டை கூட இல்லாம பனியனோட அலைய முடியும். ரொம்ப எளிமையா சொல்றேன். கொடைக்கானலையும் ஊட்டியிலையும் நீங்க இருக்கீங்க, அப்படி அலைய முடியுமா? கிளைமேட் கூட நம்முடைய நடவடிக்கையை, நம்முடைய நாகரிகத்தை, தேவையை மாற்றுகிறது. அதை தாண்டி இவங்க மதத்தின் பேராளர்னு வச்சுக்கோ. எங்க அம்மா, என் மனைவி, என் தங்கை, என்னுடைய மகள், 4 பேரும் என் குடும்பம் தானே. எங்க அம்மா போட்டிருந்த தாலி அது மாதிரி என் மனைவி போடல. என் தங்கைக்கு நான் போடி நாயக்கனூர்ல போய் முடிவு பண்ற போது உங்க ஊர்ல போடுற மாதிரிலாம் தாலி எங்க போடக்கூடாதுங்க, இது வேற மாதிரி போடணும் சொன்னாங்க.
திருச்சிக்கு வேற போடி நாயக்கனூர் வேற.
ஆமா, அங்க போய் நான் அப்படித்தான் மாத்தி போட்டேன். அது முடிஞ்சு என்னுடைய பொண்ணு விருதாச்சலத்தில் கொடுத்தேன். அவங்க உங்க ஊர் மாதிரிலாம் முடியாதுங்க, எங்க இதுல வேற என்ன. என் குடும்பத்தில் இருக்க 4 பெண்கள், 4 பெண்கள் போட்டிருக்கிற தாலியே 4 விதமா இருக்கு. இதுதான் யதார்த்தம். இதெல்லாம் புரியாத கிறுக்கனுங்க எதையோ உளறானுங்க. என்ன பண்றது, நம்ம நேரம் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டியது.
அப்போ இந்த தேர்தல் முடிவுகளில் அந்த லோக்பால் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்த ஒப்பீனியனில் ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் ரெண்டுலேயுமே வந்து இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்பு அதிகம். அங்கே மெஹபூபா போட்டி இல்லை, ஆனால் தேசிய மாநாடு கட்சியும் காங்கிரஸும் அலையன்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஆனால் மெஹபூபா போட்டி இல்லைனாலும் அந்த ஓட்டு இந்தியா அலையன்ஸ்க்கு வருமே ஒழிய bjpக்கு போகாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வராங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ரிசல்ட்? எப்படி
இந்த தேர்தலில் வெற்றி என்பதை வைத்துக் கொண்டே அதான் நாட்டில் மாற்றம் நான் சொல்ல மாட்டேங்க. ஒரு நாட்டில் ஜனநாயகத்தினுடைய பெரிய பலம் என்பதும் அதனுடைய சிறப்பு என்பதுமே, இவன் தான் பெரிய ஆளு, இதுதான் பெரிய கட்சி, இவன் ஒண்ணுமே கிடையாது, அல்லது இவன் தான் பெரிய தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் முடியாது. உங்களுக்கு நல்ல ஒரு எளிமையா ஒரு பழைய விஷயத்தை சொல்றேனே, எவ்வளவு ஆழமா தலைவர் காமராஜர் இருந்தார்கள். 67 அந்த தேர்தல் ரிசல்ட் வரும்போது அவர் வீட்டுல எல்லாம் கூடியிருக்காங்க. முதல் அறிவிப்பு அனந்தநாயகி தோற்றாரு. ஐயோ என்ன தோத்து போச்சா அப்படின்னு பக்கத்துல இருக்க பேச ஆரம்பிக்கிறாங்க. தோல்வியை பற்றி வந்து கொண்டே இருக்கிறது. போச்சு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற நேரத்துல அதுவரை அமைதியாகவே அவங்க அமர்ந்திருக்கார் காமராஜர், எதுவுமே பேசல. காமராஜர் தோற்றாருன்னு வருது. ஏன்னா அப்பெல்லாம் தொலைக்காட்சியெல்லாம் கிடையாது, ரேடியோல மட்டும் தான் கேட்க முடியும். ஐயையோ போச்சுன்னு கூட இருக்கெல்லாம் கதறாங்க, அழுகுறாங்க. ஒரு 2 நிமிடம் தான் இருக்கும். அவர் சிரிக்கிறார், ஹான்னு சிரிக்கிறார். யாருக்கும் ஒண்ணும் புரியல. என்னய்யா நீங்க தோத்துட்டீங்கன்னா சிரிக்கிறீங்களே, நான் தோத்தா என்னப்பா, ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுல்ல.
ஜெயிச்சவனே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கணுமா உனக்கு?
காமராஜாவே இருந்தாலும் ஜனநாயகத்துல தோக்கடிக்க முடியும், அது மக்களுக்கு புரிஞ்சு போச்சு இல்ல. அப்ப ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுல்ல. அவர் ஜனநாயகத்தை நேசித்தார், புரிந்து கொண்டார். அதனால வெற்றி வந்தால் குதிப்பதும் தோல்வி அடைந்தால் துவண்டு போவதும் அது உண்மையான காங்கிரஸ்காரன், காங்கிரஸ் கொள்கையை புரிந்து கொண்டவன் உணர்வு இருக்கும், அதை செய்ய மாட்டான். நான் சொல்லுவது வெற்றி யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம், தோல்வி யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனாலும் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக இவர்கள் இப்படியே போய் கொண்டிருந்தால் அதனுடைய முடிவு மக்கள் புரட்சியாகத்தான் இருக்கும் தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன்.
கண்டிப்பாக. அப்போ இந்த தேர்தல் 4 மாநில தேர்தலாக இருக்கட்டும், இப்போது rahulgandhi குறித்து இவர்கள் வைக்கின்ற விமர்சனமாக இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலில் அவங்க வீரியமாக இருக்கிறது இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் தாண்டி ஜனநாயகம் வெல்லும் அந்த பாதையை நோக்கி தான் இந்தியா போய்கிட்டு இருக்கு. பாசிசத்தில் நாசிசத்தில் ஆடிய அனைத்து நாடுகளும் என்னவாகின என்பது வரலாறு நமக்கு கண் முன்னால் இருக்கிறது, புத்தகங்களாக இருக்குது. இப்போ புத்தகங்களுக்கு கூட கண்ணுக்கு நேர சாட்சியாக வங்கதேசம் இருக்குது. ஆகவே இந்தியாவிலும் அப்படி ஒரு நிலை வரப்போகிறது. ஜனநாயகம் தான் என்றும் வெற்றி பெறுங்கிறத உங்களுடைய பார்வைகள், அனுபவங்கள், உங்களுடைய படிப்புகள், வாசிப்புகள் இருந்து ரொம்ப விரிவாகவே இன்றைய சூழலுக்கு நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.